வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் எஸ் எம் சுகுமார் அவர்களின் ஆலோசனைப்படி சுமைதாங்கி ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி மஞ்சுளா கார்த்திகேயன் அவர்கள் இன்று ஒன்றிய செயலாளர் பூண்டி பிரகாஷ் அவருடைய முன்னிலையில் சுமைதாங்கி ஊராட்சி முழுவதும் உள்ள பொதுமக்களுக்கு புரட்சித் தலைவர், புரட்சித் தலைவி அம்மா, வருங்கால முதலமைச்சர் புரட்சித் தமிழர் ஐயா எடப்பாடியார் திருவுருவங்கள் படங்கள் பொறிக்கப்பட்ட காலண்டர் நாட்காட்டியை சுமைதாங்கி ஊராட்சி முழுவதும் உள்ள பொதுமக்களுக்கு சுமைதாங்கி ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி மஞ்சுளா கார்த்திகேயன் அவர்கள் அனைவருக்கும் வழங்கி, அதைத் தொடர்ந்து வேட்டி, சேலை, இனிப்பு அனைத்தும் பொதுமக்களுக்கு வழங்கி பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்தார்கள். செய்திக்காக சுமைதாங்கிலிருந்து செய்தியாளர் ஈஸ்வரன்.